வணக்கம் தமிழ் மக்களே. தமிழக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை வறுத்து எடுத்தவர், தமிழக வெற்றி கழக கொள்கையை வச்சு விளாசியவர் அப்படின்னு இப்போ ஒரு காணொளி ஓடிக்கொண்டிருக்கின்றது. மிக கொள்கையை தெரிந்த வயது மூத்த ஒரு மில்டன் பண்ணாடை, அந்த பண்ணாடை வந்து யாரை வந்து பேசுது? அது இரநூறு ரூபாய்க்கு அது அங்கே முக்கியிருக்காயே முக்கு, இந்த முக்கா முக்கணும் இரநூறு ரூபாய்க்கு, இரநூறு ரூபாய்க்கு இந்த முக்கு முக்குற உனக்கு இவ்வளவு தலக்கணமும் இவ்வளவு பேச்சும் இருந்தால் இரநூறு கோடி சம்பாதிக்கிறக்கூடிய அந்த சம்பாத்தியத்தை கூட வேண்டாம்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு அவர் சொந்த பணத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கார். என்ன கொள்கை நீ? உனக்கு உனக்கு மட்டும்தான் பெரியாரா? உனக்கு மட்டும்தான் திராவிட கழகமா? நீ யாரையா நீ? விஜய் பெரியாரின் வழியில் தானே அவர் செல்கிறார். பெரியார், அண்ணா, காமராஜர், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார் பேரை சொல்லும்போது உனக்கு வந்து ஒரு நக்கலாக அது யார் வேலுநாச்சியார், வேலுநாச்சியார் உனக்கு தெரியலன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு வார்த்தையும் நான் கவனித்து கொண்டு தான் இருந்தேன். அந்த அவ அண்ணன் வந்து சொல்லுவாராம் சீமான், அவர் வந்து ஒன்று இந்த இந்த பக்கம் நின்று இல்லை அந்த பக்கம் நின்று, நடுவில் நின்னா லாரி அடித்து செத்து போயிடுவேன்னு சொன்னாராம். அரவேக்காடு நடுவில் வந்து பாதுகாப்பாக செ செடி கொடி அது எல்லாம் வச்சு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கோம். அது வந்து நடுவில் நின்னா வந்து எந்த லாரியும் வந்து அடிக்காது. நீ வந்து நாங்கள் தான் அடிக்க போகிறோம் அப்படிங்கிற, நீ கொள்கை ரீதியாக அடிக்க போகிறாங்க. விஜயுடைய கொள்கை என்ன? அவர் பெரியார் கொள்கையை முன் வச்சு தான் வந்திருக்காரு. நீ என்ன கொள்கையை வச்சுக்கிட்டு வந்து நடுவில் நிற்கிறவரை வந்து அடிக்க போகிற? சரி, அந்த நடுவில் வந்து அந்த பூஞ்செடி வைக்க கட்டி இருக்கிற கட்டடத்தில் வந்து நீ காரை கொண்டு விட்டு கொள்கை ரீதியான்னு சொல்லிக்கிட்டு காரை கொண்டு விட்டு அடித்தா உன் கார் நொறுங்கி நீ தானே ரொம்ப போயிடுவ. புத்தி இல்லையா? மைக்கு கிடைச்சா என்ன வேணாலும் பேசலாம் என்ற ஒரு தலைக்கணம் உங்ககிட்ட வந்து ஒரு மணி நேரம் பெரியாரை பற்றி பேசணுமோ பேசிட்டு போகட்டும், சனாதனத்தை பற்றி பேசுறதுக்கு பேசிட்டு போகட்டும், வந்து பார்க்கட்டும், தைரியம் இருந்தா போட்டு பார்ப்போம் அப்படின்லாம் சொல்றிய. நீ எல்லாம் ஒரு ஆள். உன்கிட்ட வந்து பேசி, உன்கிட்ட வந்து சனாதனத்தை பற்றி பேசி ஐய, எப்பேற்பட்ட நடிகர், எப்பேற்பட்ட கட்சி தொண்டர்களை கொன்றவர், அத்தனை மதிப்பில் உச்சத்தில் இருக்கக்கூடியவர் உங்ககிட்ட வந்து நீ ஒரு சாதாரண பிளாட்ஃபார்ம் கேஸு உங்ககிட்ட வந்து வாதம் பண்ணிக்கிட்டு போகணுமா? நீ குலைச்சிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு அலைய வேண்டியதான். நீ பனையில் பனையூரில் போய் படுத்துக்கன்னு சொல்றிய, பனையூர் பங்களா கிட்ட உன்னால் போக முடியுமா? அவரை பார்க்கறதுக்கு உனக்கு அனுமதி கிடைக்குமா? நீ எவ்வளவு நாள் காத்து கிடந்தாலும் உனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா? அப்பேற்பட்ட ம உயர்ந்த மனிதனை தரைக்குறைவாக இழிவுபடுத்தி ஒருமையில் நீ பேசியிருக்கிற. இது காணாதுன்னு ஒரு கூட்டமே அப்படித்தான் பேசியிருக்கின்றது. இந்த திமுக சர்க்காருக்கு இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிடைக்கக்கூடிய ஓட்டை எல்லாம் இந்த கூட்டமே அழித்து விடும். பேர்களை பாருங்களேன், மில்டன், மைனரு, ஏன்னா இவ எதுக்கு எடுத்தாலும் சிரிக்காங்க. அதாவது ஆள் இல்லாம எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்? அது வைரமுத்து எழுதினார் ஒரு பாட்டு, அப்படித்தான். ஒரு வார்த்தை பேசிக்கிட்டு திரும்ப ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் சிரிப்பான், சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இப்படி லூசுகள் எல்லாம் வந்து இந்த திராவிடத்தை வந்து நாங்கள் தான் காப்பாற்றி நிற்க போகிறோம், நாங்கள் தான் சொந்தக்காரங்க திராவிட. அதாவது பெரியாரை பற்றி உனக்கு என்ன தெரியும்? பெரியார் என்ன எப்படி அவர் வந்தார்னு தெரியும். நீ பெரியாரை பற்றி கேள்வியெல்லாம் கேட்க ஏட்டு சுரைக்கா நீ? பெரியார் வாழ்ந்த காலத்தில் நீ வாழ்ந்தியா? பெரியார் காங்கிரஸிலிருந்து அவர் வந்து கோபப்பட்டு இருந்து வந்து திராவிடர் கழகத்தை ஆரம்பிக்கும் போது நீ கூட இருந்தியா? நீ புக்கு புக்குகளை படிச்சுட்டு உனக்கு என்ன புள்ளி விவரம் தெரியும்? நீ என்ன ஒரு அரசியல் உனக்கு தெரியும்? பெரியார் என்ன செய்ய சொன்னார்? தேர்தல் அரசியலே வேண்டாம்னு சொன்னார். அது அவருடைய நல்ல கருத்துக்களை நாம் எடுத்துக்கொண்டு அந்த வழி நடத்துவோம் என்று தானே விஜயும் வந்து சொன்னார். அப்போ உனக்கு மட்டும் ஏன் அந்த அறிவு இல்லையா? அவர் யாரை முன்னின்று நடத்துகிறாரே, அப்போ நீ பெரியாரை அவமானப்படுத்துகிற மாதிரி தானே இருக்கின்றது. ஒருவன் ஒரு தமிழன், அது நல்ல செல்வாக்கு பெற்றவன், ஒரு நடிகராக இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஃபேமஸான ஒருத்தர் ஒரு கட்சியை தொடங்கி தன்னுடைய சொந்த பணங்களை போட்டு அந்த கட்சியை கட்டமைத்து கொண்டு வருகிறார். அப்போ அந்த பெரியார் பாதையை எடுத்துக்கொண்டு அம்பேத்கர், இப்படி அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார் வந்து பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர், இவர்களை எல்லாம் எடுத்து முன்னிலை படுத்தி கொண்டு வார அவர் வருகிறார்களே, நீ அப்போ அத்தனை பேரையுமே, அத்தனை கொள்கை தலைவர்களையுமே நீ அவமானத்தனப்படுத்துகிற. அந்த அப்பொழுது நீ என்ன த பெரியாரை பற்றி நீ பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை.
தார்மீக உரிமையும் உனக்கு இல்லை. நீ வந்து விஜயை வந்து நான் இப்படி பேச, அதாவது விஜய் வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடாது, கண்ணியத்தோடு பேசணும் அப்படின்னு தான் சொல்லி அனைவருமே பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். நீ கருத்தை பேசு, கருத்தாகனா பேசு, விஜயிடம் இருக்கிற குறைகளை பேசு, குறை நிறைகளை பேசு, அவர் கட்சி நடத்துகிற வழி ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் உன்னுடைய கருத்தை சொல்லு, அழுத்தம் திருத்தமாக சொல்லு. அதையெல்லாம் விட்டு போட்டு கொள்கையை பேசுகிற கொள்கை வந்து அவர் என்ன என்ன கொள்கைக்கு அவர் போனார்? என்ன பிஜேபி கூட போனாரா? பிஜேபி பிஜேபியோடு எந்த சமரசமும் கிடையாது அப்படின்னு சொல்லி வெட்ட வெளிச்சமாக சொல்லியிருக்கின்றாரே. அப்போ இந்த கூமுட்ட மில்டனுக்கு தெரியாதா? வாய்க்கு வந்தபடி எல்லாம் வசைபாடி பேசி கொண்டு இருக்கிறீர்கள். அப்போ உங்கள் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? அப்போ யார் இருக்கும் தைரியத்தில் நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள்? அப்போ இந்த திமுக அரசு இருக்கின்ற ஒரு தைரியத்தில் தானே நீங்கள் பேசிக்கொண்டு திரிகிறீர்கள். உங்களுக்கு என்ன இருக்கின்றது? நீ யார்? உன்னிடம் வந்து சனாதனத்தை பற்றி என் ஒரு மணி நேரம் பேசிட்டு சென்று விட வேண்டும் விஜய். ஒரு மணி நேரம் வந்து பெரியாரியத்தை பற்றி பேசிவிட்டு போகணும். ஏ கூமுட்ட, உனக்கும் அதுக்கும் நீ நீ உன் வயிற்று பிழப்புக்கு இரநூறுவாய்க்கு முக்குத. நீ முக்கி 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 பார்த்தாலும் இரநூறுவா வேணா, கொஞ்ச நேரம் பேசினா முந்நூறுரூவா கிடைக்கும். இரநூறு கோடியே வேண்டான்ட்டு வந்து அரசியலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்க. அண்ணா என்ன சொன்னார்? மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் தான் சொன்னார். காமராஜரை தோற்கடிக்கும் தோற்கடித்தேன் என்ற ஒரு சொல் பழி பழிவிழும் அளவுக்கு நான் ஆளாகிவிட்டேனே என்று அவர் வருத்தப்பட்டார. அவர் மூத்த தலைவரான துரைமுருகன் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்னார. அப்படியெல்லாம் கண்ணியமாக அரசியல் நடத்தியவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து கலைஞரை நண்பனாகத்தான் கடைசி வரைக்கும் பார்த்தார். உனக்கு தெரியுமா? நீ நேத்து பிறந்த சுண்டைக்கா. மரியாதையுடன் நடந்து நீ கண்ணியமாக பேசினால் அதே கண்ணியம் திருப்பி வரும். நீ கண்ணிய குறைமை குறைவாக பேசினால் அதே கண்ணிய குறைவோடு பேச்சு வரும். நீ ஒருமையில் பேசினால் அதை ஒருமையில் பேச வேண்டிய வரும். நீ கெட்ட வார்த்தையில் பேசினால் அதே ரிப்ளை ஆகும். இதை புரிந்து நடந்து கொள்ளணும். இந்த மாதிரியான பேச்சுகளை பேசும்போது மிகவும் கண்டிக்கத்தக்கதாக நீங்கள் ஆளாகுவீர்கள். இந்த வீடியோ அனைவரும் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ பார்த்து எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.